அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மதிய வணக்கமாக ஆயிடுச்சுப்போ ஏன்னா ஒரு அஞ்சு நாளாக டே நைட் ஷூட்டு இப்போ கூட சாங் ஷூட் முடிச்சுட்டு அப்படியே வரேன் திரும்ப கோயம்புத்தூர் போகிறேன் அதனால் எப்படின்னா ஒரு மூணு வருஷமாக ஒரு வண்டி வந்து ஒரு அப்படியே அடபட்டு கிடந்து அதை எஃப்சி பண்ணி அதை சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் டேக் ஒரு ஆனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த எழுது ஸோ ஒரு ரெண்டு வருஷம் ரொம்ப சிக்கா இருந்து ஜாயிண்டேஸில் படுத்திருந்து அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஒரு லைஃப் கொடுத்ததுனா என்னுடைய அன்பு இயக்குனர் நான் செல்லம்மா வாத்தியார்னு கூப்பிடுவேன் இதற்கு தானே ஆசைப்பட்டை பாலகுமாரா இந்த மாதிரி நிறைய சௌத்திரம் நிறைய வெற்றி படங்களை கொடுத்த கோகுல் சார் சிங்கப்பூர் சலூன்ல எனக்கு ஒரு பெரிய என்ட்ரி கொடுத்தாரு அதுக்கு பிறகு நிறைய மேடைகளில் ஒரு நகைச்சுவை நாயனாக ஓரமாக இருந்த என்ன சென்டர் ஃபிகர் ஆக்கிய இயக்குநருக்கு மனம் மறந்த நன்றி ஏன்னா அவர் வந்து கதை சொல்லும் போது முதல்ல அவர் என்கிட்ட கே கதை சொல்லும் போது நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டது எந்த ஹீரோ போடலாம் அப்படின்னு தான் என் வந்து கேட்டார் ஆர்யா அஜீவா யார்கிட்ட போய் கதை சொல்லலாம் ஜி சொல்லுங்க அப்படின்னு ஆனா அதே கதையை ஏன் சொல்லி என்ன ஹீரோ அங்க எனக்கு தெரியாது அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு பரிணாமத்தை கொடுத்தது வந்து இயக்குநர் மனமார்ந்த நன்றி தயாரிப்பாளர் சகோதரி பிரசாந்தினி அவங்களுடைய மனைவி ரொம்ப நன்றி அதே மாதிரி என் கூட பயணிச்சு இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்த என்னை அவ்வளோ அழகா பார்த்துக்கிட்டேன் மேடையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி அண்ட் மீடியா பீப்புள் நீங்கள் இல்லைன்னா வந்து எதுவுமே சாத்தியம் கிடையாது ஏன்னா நிறைய விஷயங்கள் முன்னாடி நான் இங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் பேசியிருக்கேன் பட் இன்னைக்கு அதை தாண்டி கிட்டத்தட்ட நானும் சினிமாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருட காலத்துக்கு பிறகு ஒரு மேடை கலைஞனாக இருந்து நகைச்சுவை கலைஞன் டான்சர் ஆங்கர் பர்ஃபார்மர் அப்படிலாம் தாண்டி இந்த படத்துல வந்து கதையின் நாயகம் அவ்வளோ ஹீரோலாம் கிடையாது கதையின் நான் எப்பயுமே அடிக்கடி சொல்றதுதான் நம்ம வண்டி எப்பயுமே டெல்லிக்கு நேஸ் ஒரு வி கே ராமசாமி ஒரு வெண்ணமூர்த்தி இதை தான் என்னுடைய மைண்ட் அட்டு அதுதான் அந்த வண்டி தான் வந்து எண்பத்தஞ்சு வரையும் ஓடும் எண்பத்தஞ்சு வயசு வரை அது ஆர்டர் போய்கிட்டே இருக்கும் பிரச்சனையே கிடையாது ஹீரோன்னு போயிட்டு போகும் சொன்ன மாதிரி அடுத்து நான் தான் பண்ணுவேன் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னா அது இந்த படத்துக்கு கதையின் நாயகன் அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதாவது நான் அப்போ இருந்த கண்டிஷன்ல என்னால ஒரு பத்து நிமிஷம் வெயில் நிற்க முடியாது கேர் ஆயிடுவேன் எனக்கு டயத்துக்கு அந்த மருந்து கொடுக்கணும் நாட்டு மருந்து கசாயம் இப்போ வரையும் அந்த மருந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இப்போ வரையும் பத்திய சாப்பாடு தான் வீட்டில் இருந்து ஷூட்டிங் போனா கூட ப்ரோக்ராம் போனால் கூட வீட்டில் இருந்து அந்த பழைய கஞ்சி வெங்காயம் இதுதான் என்னுடைய சாப்பாடு ஸோ அதை வந்து கேர் பண்ணிக்கணும் அப்படின்றப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதை தாண்டி பொதுவாக எல்லாத்துக்கும் வந்து எப்போ எப்படி வந்து இயன்மா வந்து மனைவி ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்களோ அது மாதிரி என்னை கரம் பிடிச்சதுலேருந்து இந்த நிமிடம் வரை என்னை பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு கையத்துக்கு என்ன விரும்ப கொடுத்து என்னை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டு என்னை மிகப்பெரிய பெரிய ஒரு டேக் ஓவர் பண்ணி மீண்டும் மறுபடியும் ஒரு எல்லாரும் அண்ணச்சு சொன்ன மாதிரி ரூபருக்கு முடிஞ்சு இனிமேல் அவ்வளோதான் நான் காத்து கேட்டிருக்கேன் நம்ம சினிமா வட்டாரத்துல அடுத்து ரூபா போல அவ்வளோதான் அப்படின்லாம் பேசியிருக்காங்க ஆனால் அதை தாண்டி மீண்டும் என்னை களம் இறக்கிய என்னுடைய மனைவிக்கு மிகப்பெரிய நன்றி இந்த மேடையில் ஏன்னா தாய்க்கு பின் தாரம் சொல்லுவாங்க எனக்கு வந்து தாரமே ஒரு தாயா அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா சோ ரொம்ப ரொம்ப அவளுக்கும் இந்த இடத்துல நன்றி என் மகளுக்கும் நன்றி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களுக்கும் என்னுடைய மனமான நன்றி குறிப்பாக இந்த படத்தில் வந்து அந்த பாட்டு பாடிய ஆஸ்கார் நாயகன் மரியாதைக்குரிய கீரவாணி சார் அண்ட் சிவமணி என்ன அண்ட் மற்ற ஜி வி பிரகாஷருடைய மனைவியார் அவங்களுக்கும் என்னுடைய மனமாரம் நன்றி அண்ட் இசைமை பல ரொம்ப நன்றி எனக்குலாம் வந்து அந்த பாட்டுக்கு ரொமான்ஸ் பண்றக்குள்ள நான் பரித வச்சுட்டேன் மேடையில் நான் சும்மா வந்து விட்டா என்ன வேணாலும் பேசிடலாம் ஆனா ரொமான்ஸ்ன்றது என்ன கஷ்டம்ன்றது அனைத்தான் நான் பார்த்தேன் அந்த பிள்ளைய கையை பிடிச்செலுத்து தூக்குறக்குள்ள படாதவாடு விட்டு போனேன் ஆனா டைரக்டர் நாலு தடவை தூக்கி ஆகிட்டாரு இல்லங்க இப்படி தூக்குங்க இப்படி தூக்கி சோசல்ல ரொம்ப மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கேன் இதுல கடும் வெயில் பொட்டை பாறை இதுல ஓடிவாங்க இதுல சறுக்கிட்டு வரோம் இப்படி புரியா என்னைய பிடிக்கிறதுக்கே ரெண்டு பேர் வேணியா இதுல அந்த பிள்ளை பிடிக்கணுமா அப்படின்ற அளவுக்கு பட் அதையும் தாண்டி ரொம்ப அழகாக அந்த ஊர் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஏன்னா எனக்கு வந்து அடுத்த ஹீரோவாக ஒரு பரிணாமம் அப்படின் போது சங்கர்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி சங்கராபுரம் அந்த ஊர் மக்கள் அவ்வளோ அழகாக பாத்துக்கிட்டாங்க என்ன மட்டும் இல்லை சாப்பாடு சாப்பாடுலேருந்து எல்லாமே அவ்வளோ அழகாக பார்த்துட்டாங்க அந்த ஊர் மக்களுக்கு நன்றி அதே மாதிரி நிறைய மேடையில் ஒருத்தருக்கு நன்றி சொல்வேன் இந்த மேடையிலேயே அவருக்கும் நான் நன்றி சொல்லி ஏன்னா கலக்கப்போகுது யாரு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வரும் பொழுது நான் வந்து மேடை கிளைங்கன்னா அவ்வளோ பிஸி நான் இதுவரையும் கிட்டத்தட்ட மேடையில மை பிடிச்சு இதோட முப்பத்தி மூணு ஆண்டுகள் ஆகுது முப்பத்தி மூணு வருஷம் கடந்து மேடையில மை பிடிச்சுன்னு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் மேடைகளுக்கு நிகழ்ச்சி பண்ணிட்டேன் அப்படி பிசி ஒரு நாளைக்கு ஒம்பது ஷோ பத்து ஷோ பண்ண ஒரே நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்பலாம் ஏன்னா ஹாஃப் அன் அவருக்கு ஒரு ஸ்டேஜ் காலையில சாயங்காலம் ஆறு மணிக்குன்னா நைட்டு ரெண்டு மணிக்குள்ள பத்து ஷோ முடிச்சுட்டு வந்துடுவேன் சம்பளம் நூற்றம்பது ரூபா தான் ஆனால் பத்து ஷோ முடிச்சுட்டு விடிய காலம் நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன் அவ்வளோ பிஸியா இருக்கும் போது கலக்க போகுது அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்க போறாங்க விஜயத்துறை காட்சியில அப்ப எனக்கு அன்பன் பாசரன் அன்பரண்ண வந்து ரொம்ப வருஷம் பழக்கம் அண்ணன் வந்து டே இந்த இது வந்து ஒரு தடவை ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு போ அப்படின்னாரு நான் எதுக்குமே வந்தா ஒரு எபிசோடு அவ்வளவுதான் ஆனா நேரத்தை வச்சுட்டா ஒரு மூணு நிகழ்ச்சி பண்ணா எனக்கு முந்நூறு ரூபா வந்துடும் நான் போறேனே அப்படின்னேன் இல்லடா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆடிஷன் மட்டும் அட்டன் பண்ணிட்டு போ கமல் சார் மாதிரி விஜயானந்த் சார் மட்டும் பேசி மட்டும் போ அதுக்கப்புறம் வருது வந்து அவர் பார்த்தாலும் என்னை கையை பிடிச்சி தரத்தன்னு இந்த ஸ்கூல் பிள்ளையில கொண்டு விடுற மாதிரி என்னை உள்ள தள்ளி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பெர்ஃபார்ம் பண்ண வச்சாரு அந்த ஐந்து நிமிடம் பெர்ஃபார்மன்ஸ் தான் அதுக்கப்புறம் இன்றைக்கு இந்த மேடையில் நிற்கிற வரையும் என்னை வந்து உலகம் ஃபுல்லாக காமிச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் பாசுறவன் ரொம்ப ரொம்ப அண்ட் ஃபைட் மாஸ்டர் நமக்கு ஃபைட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது இருந்தாலும் ஒரு ஒரே நாளில் அவ்வளோ அழகாக இப்ப என்ன வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ அழகா கம்போஸ் பண்ணாருக்கும் நன்றி நான் உடல் உயிர் மூச்சு எல்லாம் எப்போவுமே அண்ணன் எப்படி சொன்னாரோ அது தான் எங்கள் ஆண்டவர் பத்மஸ்ரீ டாக்டர் கமலுக்காக உடல் மண்ணுக்கு உயிர் கமலுக்கு அப்படி தான் எப்போவுமே பேசுவேன் சோ ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்து எல்லாமே ரிலீஸ் பண்ணி அவ்வளோ சப்போர்ட்டிவாக எனக்கு கேட்ட உடனே பண்ணி கொடுத்தாரு என் மகள் கல்யாணத்துக்குமே வந்து எங்கேயோ பிரச்சாரத்தில் இருந்து எனக்காக சிரத்தை எடுத்து வந்து அந்த மேடையில் நின்று அவ்வளோ தூரம் பேசிட்டு போனார் இன்னைக்கு என் பேரனுக்கும் அவர் சொன்ன மாதிரியே அவ்வளோ அழகா நட்சத்திரன் அப்படின்னு அவ்வளோ அழகாக பேர் வச்சு சிறப்பு பண்ணியிருக்காரு ஸோ நான் சாகும் முறை மறக்காத மறக்க முடியாத ஒரு ஆஸ்தான குரு உலக நாயன் அவர்கள் அதே மாதிரி தனுஷாருக்கு எப்பயுமே நான் வந்து சொல்லுவேன் ஏன்னா நான் வந்து சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு போகும்போது ஒரு கலைஞனுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும் ஆறுங்கிற ஒரு படம் இல்லைன்னா எனக்கு வந்து வெள்ளித்திரையில் அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஒரு மெமிக்ரி ஆர்டிஸ்டாக மெமிக்ரி மட்டும் தான் பயன்படுத்துவாங்க நான் நிறைய படங்களில் ரொம்ப ஒரே ஒரு சீன் கேப்டன் மா நடிச்சுப்போங்க ஒரே ஒரு சீன் நடிகர் தலை மாதிரி ஒரு சீன் பயிட்டு போங்க அப்படின்னாங்க என்னடா அந்த மக்கான யூனிக் ஒண்ணுமே இல்லையா நம்மள்ட்ட இருக்க எப்படி சொல்றது அப்படின்னு தெரியாம தவிர்த்து இருந்த காலம் போய் என்னுடைய யூனிக் பாடி லாங்குவேஜை கண்டுபிடிச்சது வந்து கோகுல் சார் தான் ஆனா அந்த மாரி திரைப்படத்துல பாலாஜி மோகன் அவர்கள் கூப்பிட்டு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு வாய் மூடி பேசும் திரைப்படத்துக்கு அப்புறம் தனும சாரோட சேர்ந்து அவ்வளவு பெரிய சாரோ நடிக்கும் போது நம்ம எவ்வளவோ விஷயங்கள் ஆன் தி ஸ்பாட் நான் அந்த படத்தில் வரக்கூடிய மாரி ஒன் மாரி டூ எல்லாமே ஆன் ஸ்பாட்டில் நான் போட்ட டைலாக் தான் அதை எதையுமே வந்து டப்பிங்லையும் அப்படியே பேசுகிற சண்டை எதையுமே கரெக்ஷன் பண்ணவே வேண்டாம் அவ்வளோ அழகாக அந்த ஸ்பேஸ் கொடுத்து என் லைஃப்லையும் முக்கியமான சில உதவிகளும் பண்ணிய சார் அவரை வந்து மறந்தேன்னு சொன்னால் அன்னைக்கு மதிய உணவு கூட எனக்கு கிடைக்காது அந்த இடத்துல சார் சரேன் ஏன்னா அந்த படத்தில் நடிக்கும்போது நான் உங்க கூட இவ்வளவு அழகா ஜெல்ம ஜெல் ஆறேன்னா அதுக்கு காரணம் நான் அவருடைய செல்ல பிள்ளை தான் எப்படி கலன் சாருக்கு செல்ல பிள்ளை அந்த மாதிரி தனுஷ் சாருக்கு நான் ரொம்ப செல்ல பிள்ளை உங்கள்கிட்ட நான் குழந்தைங்க ஜெல் ஆறதுக்கு காரணம் என்ன தெரியுமா சார் என்னுடைய ராசி தான் சார் அப்படின்னு இருக்கேன் என்ன ராசி அப்படின்னு தனுஷ் ராசி அப்படின்னாரு தனுசு ராசின்னு சொன்னேன் ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷன்ல மிகப்பெரிய உதவி செஞ்சு இன்னைக்கு நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன்னு அதுக்காகணும் தனுஷார் அவர்கள் அவருக்கு எப்பயுமே நன்றி அந்த இந்த படம் வந்து மே ஒன்பதாம் தேதி வருது நாங்கள் வந்து ஆசாருக்கு படம் பண்ணல ஆடியன்ஸ் தான் படம் பண்ணியிருக்கோம் அதனால இந்த மாதிரி கதை உலகத்துலேயும் இல்லை அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் வந்தால் நல்ல ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபேமிலியோட சிரித்து சந்தோஷமா போகக்கூடிய ஒரு அற்புதமான படம் தொடர்ந்து நான் வந்து காமெடியாக தான் நடிப்பேன் கேரக்டர் தான் நடிப்பேன் இந்த மாதிரி கதையின் நாயகனாக இருக்கும் பட்சத்தில் நடிக்கலாமே முடியும் நான் எப்பயும் என் நிறைய முறை கேட்டிருக்கேன் நீங்க எப்ப ஹீரோ இங்க எப்ப ஹீரோ வாங்கி நான் எப்பயுமே மக்கள் மனசுல ஹீரோ வரை பல ஆச்சு ஸோ அவங்கள லைவா நான் நிறைய பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் ஒரு லட்சம் பேருக்கு முன்னாடியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அதனால நான் மக்கள் மனசுல எப்பயுமே கேட்க தான் அதனால தனித்துவமாக ஒரு படம் எனக்கு தேவையில்லை நம்ம எப்பயுமே ஒரு நகைச்சுவையாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலைஞனாக இருக்கணும் அப்படின்னு தான் ஸோ தொடர்ந்து நகைச்சுவையாகவே நிறைய படங்கள் எடுத்து எடுத்து பண்ணணும் மீடியா பொறுப்பில் நிறைய நிகழ்வுல நீங்க வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தீங்க கண்டிப்பாக ஒரு சின்ன திரைப்படம் தான் பட் இருந்தாலும் இந்த பெரிய லெவலில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது தொலைக்காட்சி ஊடக பத்திரிகை நண்பர்கள் நீங்க ஆகா ஓவோ பிரமாதம் இந்த மாதிரி ஒரு கதை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படிலாம் வேண்டாம் படம் நல்லா இருக்கு போனால் இந்த டெய்லிக்கு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக பார்க்கலாம் வெயிலுக்கு நாங்கள் வந்து ரிலீஸ் பண்றதே தான் மே மாசம் அடிக்கிற வெயிலுக்கு எங்கடா ஏசியில போலாம்னு ஒருத்தர் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போவான் இல்லைன்னா லவ் பண்ற பொண்ணுங்களை போட்டு ஏதாவது தியேட்டருக்கு போவான் அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஐம்பது பேர் ஒதுங்கினா போதும் டெய்லி ஒரு ஷோக்கு ஐம்பது பேர் ஒதுங்கினா அவங்களுக்கான படம் வந்து ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டை படமா இருக்கும் கலந்த ஒரு தொகுப்பாளனியை பார்த்துருக்கோம் நான் நீண்ட இடையெல்லாம் நிறைய மேடையில பாக்குறதுனால அந்த லாபம் ரொம்ப அழகா உச்சரிச்சு ரொம்ப அழகாக தொகுத்து வழங்கக்கூடிய தொகுப்பாளனைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி இந்த மேடையில கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் தொடர்ந்து இந்த மாதிரி தமிழ்ல ரொம்ப அழகா பேசுகிறேன் நான் நிறைய மேடைகள் நிறைய விஷயங்கள் நீங்க இந்த மாதிரி மேடையில தொகுப்பாளி அவங்க ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் நான் ரொம்ப வேற எதுவும் ஒரு தொடர் முன்னாடி போயிட்டு போல ஹீரோயின் வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சேன் அப்புறம் தான் தொகுப்பாளன்னு எனக்கு தெரியும் தோப்பாங்களுடைய மனமார்ந்த நன்றி ரொம்ப அழகாக தமிழ்ல ரொம்ப சிறப்பு பண்ணியிருக்காங்க தேங்க்யூ